Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டே செவன்ட்டி ஃபைவ் நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீக்லி டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஃப்ரெஷ்ஷாக டே ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு டாஸ்க்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டில் வந்து மூணு சுவாரஸ்யமான பிளேயர்ஸ் லாஸ்ட் வீக் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணதில் சுவாரஸ்யமான மூணு பேரை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் வந்து மூணு பேர் ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து நிறைய தடவை சொன்னதில் வந்து முத்துக்குமரன், பவித்ரா அண்ட் ஜெஃப்ரி இவங்க மூணு பேரும் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து அடுத்த வாரம் கேப்டன்சிக்காக டாஸ்க் நடந்துச்சு அப்படின்னு இருக்க அந்த டாஸ்க்கை பற்றி பின்னாடி வருவோம். அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படிங்கிற ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னதில் அதில் ரெண்டு பேரில் வந்து சௌந்தர்யா அண்ட் அன்ஷிதா வந்து இந்த ரெண்டு எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ் அப்படிங்கிற வந்து அந்த இதுக்குள்ளே அடங்குனாங்க அப்படின்னு இருக்க அவங்க ரெண்டு பேர் ஒஸ்ட்டாக பண்ணாங்கன்னா, எஸ் அன்ஷிதா ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணாங்க, சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிறனால வந்து இந்த வாரத்தோட ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வழங்கப்பட்டது ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ். ஸோ பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக பண்ண மூணு பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க மூணு பேருக்கும் டாஸ்க் வச்சாங்க. ஃபுட்பாலில் கோல் போஸ்ட் இருக்கும்ல, அந்த கோல் போஸ்ட் மாதிரி வந்து மூணு பேருக்கும் தனித்தனியாக ஒரு சர்க்குலர் போட்டு மூணு பேரும் அதுக்குள்ளேயே வந்து நின்றுக்கிட்டு அதுக்குள்ளேயே கோல் போஸ்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய பால் இருக்குல்ல, பஞ்சி பால் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த பால் வச்சு அந்த பாலில் வந்து நீங்கள் கோல் போடணும். கை கால் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து மூணு பேரில் வந்து ஃபஸ்ட்டாக வெளியே போனது ஜெஃப்ரி, ரெண்டாவதாக வெளியே போனது வந்து முத்துக்குமரன். அங்கே தான் வந்து சர்ச்சையை ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் வந்து வேணும்னே விட்டு கொடுத்த மாதிரி இருந்தது. பவித்ரா வந்து இத்தனை நாளாக வந்து ஒரு நாலு தடவை வந்து கேப்டன்சியில் நின்றுருக்கா, நாலு தடவையுமே தோற்றுருவா அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலையில் நாலாவது தடவை சரி ஓகே இந்த தடவை நீ ஜெயிச்சுக்கோன்னு விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் முத்துக்குமரன் பண்ணதுக்கு வந்து பிக் பாஸ் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தாருப்பா. இனி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கேப்டன்சி டாஸ்க் விளையாண்டிங்களே, இந்த வார கேப்டன்சி டாஸ்க் அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னா யார் அந்த அடுத்த வார கேப்டன் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ ரத்து பண்ணிட்டாங்கன்னு இருக்க அதுக்காக வந்து ரொம்ப மன உடைச்சலாகி, அதாவது மனம் உடஞ்சு ரொம்பவே அழுதாரு. யார் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரன். ரொம்ப கதறி அழுந்தான். இந்த வீட்டில் முத்துக்குமரன் அழுத ரெண்டே இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாச்சனா வெளியே போனப்பையும் இந்த டாஸ்க்கு முடிஞ்ச உடனே அவர் ஃபேராக விளையாடல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பிக் பாஸே வந்து கேன்சல் பண்ணப்பையும் சரி, இந்த ரெண்டு டாஸ்க்லேயும் வந்து அவரை வந்து அழுத வச்சது இந்த ரெண்டு விஷயத்துல தான். எல்லாருமே கேட்டு யார் வந்து சாரி கேட்டாலும் வந்து பிக் பாஸ் மனம் உருகிற மாதிரி இல்லை. ஸோ வீக்கெண்டில் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி மீண்டும் அந்த வாய்ப்பை பெற்று தருவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பெற்று தருவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டாஸ்க்கு, அதாவது கேம் வந்துருக்குல்ல, கேப்டன்சி டாஸ்க்கு அண்ட் நாமினேஷன் பண்ணுறது, அதுக்காக நாமினேஷன் பண்ணது ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதுலே வந்து இன்றைக்கி நாளே போயிடுச்சு. பெருசாக வேறு எதுவும் நடக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது நாளைக்கு அப்படிங்கிறத, அதாவது சாட்டர்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.